மிஸ்டரி அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வருது இந்த ஈஸ்டர் ஐலண்ட் Moai Statues தான். பசிபிக் கடலுக்கு நடுவுல இருக்கிற ஒரு சின்ன தீவுல இவ்வளவு பெரிய சிலைகளை யாரு எதுக்காக செஞ்சாங்கன்றது இன்னைக்கும் ஒரு பெரிய பசில். இந்த தீவு முழுக்க கிட்டத்தட்ட 1000க்கும் அதிகமான சிலைகள் இருக்கு. சராசரியா ஒரு சிலை 13 அடி உயரமும் 14 டன் எடையும் கொண்டது. இதுல பாரோ அப்படின்னு சொல்லப்படுற மிகப்பெரிய சிலை 33 அடி உயரமும் 80 டன் எடையும் கொண்டது. யோசிச்சு பாருங்க, 80 டன்! ஆனா ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, நம்ம பாக்குறது வெறும் ஹெட்ஸ் மட்டும்தான். ஆனா சமீபத்துல பண்ணின எக்ஸ்கவேஷன்ல அந்த சிலைகளுக்கு பூமிக்கு அடியில ஒரு ஃபுல் பாடி இருக்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. பல வருஷமா மண் மூடினதுனால அதோட உடற்பகுதி வெளியில தெரியாமையே போயிடுச்சு. சரி, இவ்வளவு வெயிட்டான சிலைகளை சக்கரங்கள் கூட இல்லாத அந்த காலத்துல எப்படி நகர்த்துனாங்க? த வாக்கிங் தியரி அப்படின்ற ஒரு லேட்டஸ்ட் ரிசர்ச் படி கயிறுகளை பயன்படுத்தி சிலைகளை இருபுறமும் ஆட்டி ஆட்டி ஒரு பெங்குயின் மாதிரி மூவ் பண்ண வச்சிருக்கலான்னு சொல்றாங்க. அதனாலதான் அங்க இருக்கிற மக்கள் கதைகள்ல கூட சிலைகள் நடந்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இறுதியா ஒரு சயின்டிபிக் சீக்ரெட். 2019ல வந்த ஒரு ரிசர்ச் படி இந்த சிலைகள் இருக்கிற இடத்துக்கு அடியில தான் ஃப்ரெஷ் வாட்டர் ஊற்றுக்கள் இருக்கிறது தெரிஞ்சது. சோ தீவுல குடிநீர் கிடைக்கிற இடங்களை ஐடென்டிஃபை பண்ணவே இந்த சிலைகளை அங்க வச்சிருக்கலாம். காலத்தை மிஞ்சின இந்த மோவாய் சிலைகள் இன்னைக்கும் அந்த தீவோட மர்மமான காவலாளிகளா நின்னுட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாஸ்கா கோடுகள் வேற்றுகிரகவாசிகளின் வரைபடமா? தென் அமெரிக்காவின் பெரு நாட்டில் ஒரு மர்மமான பாலைவனம் இருக்கிறது. அங்குள்ள நிலப்பரப்பில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு மாபெரும் ரகசியம் வரையப்பட்டிருக்கிறது. அதுதான் நாஸ்கா கோடுகள். சுமார் 450 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் சிதறிக் கிடக்கும் இந்த சித்திரங்கள் சாதாரணமானவை அல்ல. 800க்கும் மேற்பட்ட நேர்கோடுகள், 300 வடிவியல் உருவங்கள் மற்றும் 70 விலங்கு உருவங்கள் அங்கே உள்ளன. இதில் 96 மீட்டர் நீளமுள்ள ஹம்மிங் பேர்ட், ஒரு பிரம்மாண்டமான சிலந்தி மற்றும் சுருள்வால் குரங்கு என ஒவ்வொன்றும் வியக்க வைக்கின்றன. ஆனால் அனைத்தையும் விட மர்மமானது தி ஆஸ்ட்ரோநாட் என்று அழைக்கப்படும் மனித உருவம். வான்வெளியிலிருந்து யாரோ ஒருவரை பார்த்து கையசைப்பது போல அது செதுக்கப்பட்டுள்ளது.
இந்த கோடுகள் கிமு 500 முதல் கிபி 500க்கு இடைப்பட்ட காலத்தில் உருவாக்கப்பட்டவை. ஆச்சரியம் என்னவென்றால், நாஸ்கா பாலைவனத்தின் மேற்பரப்பில் இரும்பு ஆக்சைடு படிந்த கருப்பு நிற கற்கள் இருக்கும். இந்த கற்களை நகர்த்தும் போது கீழே உள்ள வெளிர் நிற களிமண் வெளிப்படும். கருப்பு நிற கற்களை ஓரங்கட்டி வெளிர் நிற மண்ணை காட்டி கோடுகள் வரையப்பட்டன. சுமார் 12 முதல் 15 அங்குலங்கள் வரை கற்களை நீக்குவதன் மூலம் தெளிவான கோடுகள் உருவாக்கப்பட்டன. பெருவின் வறண்ட பாலைவனப் பகுதி காற்றும் மழையும் இல்லாததால் கோடுகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அழியாமல் பாதுகாக்கப்பட்டன. ஒரு இன்ச் கூட பிசிறு இல்லாமல் இத்தனை துல்லியமாக எப்படி வரைந்தார்கள்? மிகப்பெரிய கேள்வி இதுதான். இந்த கோடுகள் தரையிலிருந்து பார்த்தால் வெறும் பள்ளங்களாக மட்டுமே தெரியும். 1920களில் விமானங்கள் அந்த பகுதியின் மேலே பறந்தபோதுதான் இவை முழுமையான சித்திரங்கள் என்பதே உலகுக்கு தெரிந்தது. வானில் பறக்க முடியாத அந்த காலத்து மனிதர்கள் எதற்காக வான்வெளியிலிருந்து பார்த்தால் மட்டுமே தெரியும்படி இவற்றை வரைந்தார்கள்? விஞ்ஞானிகள் இதை ஒரு வானியல் கேலண்டர் என்கிறார்கள். ஆனால் எரிச் வான் டெனிகன் போன்றவர்கள் இவை வேற்று கிரகவாசிகளின் விண்கலங்கள் வந்து இறங்குவதற்கான ஓடு தளங்கள் என்கிறார்கள். யாருக்காக இந்த வரைபடங்கள்? மனிதர்களுக்காகவா அல்லது வானிலிருந்து வந்தவர்களுக்காகவா? The Pyramid Builders. 4500 ஆண்டுகள், மணல் புயல்கள், நிலநடுக்கங்கள், கால மாற்றங்கள் என அனைத்தையும் கடந்து இன்றும் கம்பீரமாக நிற்கும் ஒரே அதிசயம் எகிப்தின் மாபெரும் கிசா பிரமிட். இதன் பிரம்மாண்டத்தை வெறும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இந்த ஒரு பிரமிடை கட்ட மட்டும் சுமார் 23 லட்சம் கல் பாறைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இதில் ஒரு கல்லின் சராசரி எடையே 2.5 டன். சில கற்கள் 80 டன் வரை கூட இருக்கும். இன்னும் புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், வானில் பறக்கும் ஒரு போயிங் 737 பயணிகள் விமானத்தின் எடை சுமார் 40 முதல் 45 டன் தான். அதாவது இரண்டு முழு விமானங்களுக்கு சமம் அந்த ஒரு கல். சுமார் 4500 ஆண்டுகளுக்கு முன்பே எந்த ஒரு நவீன கிரேன்களும் இல்லாமல் 13 யானைகளின் எடை கொண்ட இந்த கற்களை எப்படி அத்தனை உயரத்தில் கொண்டு போய் வைத்தார்கள்? நினைத்து பார்த்தாலே தலை சுற்றுகிறதல்லவா?
மேலும் வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு கணக்கை சொல்கிறார்கள். வெறும் 20 ஆண்டுகளில் இந்த வேலை முடிந்திருக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு 5 நிமிடத்திற்கும் ஒரு கல் வீதம் 24 மணி நேரமும் அவர்கள் வேலை செய்திருக்க வேண்டும். இது மனித சக்தியால் சாத்தியமா? பல காலம் நாம் நினைத்தது போல இது அடிமைகளால் கட்டப்பட்டது அல்ல. அங்கு கண்டெடுக்கப்பட்ட தொழிலாளர் கல்லறைகள் ஒரு புதிய உண்மையை சொல்கின்றன. அவர்கள் சிறப்பாக கவனித்துக் கொள்ளப்பட்ட ஊதிய தொழிலாளர்கள். அவர்களுக்கு உயர்தர மருத்துவ வசதிகளும் சத்தான உணவும் வழங்கப்பட்டன. ஆனால் மிகப்பெரிய ஆச்சரியம் இதுவல்ல. நவீன திசை காட்டிகள் இல்லாத அந்த காலத்தில் இந்த பிரமிடு எப்படி பூமியின் சரியான வடக்கு திசையை இத்தனை துல்லியமாக பார்க்கிறது? எப்படி நட்சத்திரங்களின் நிலைக்கு ஏற்ப இது துல்லியமாக அமைந்துள்ளது? அதிக எடையுள்ள கற்களை எப்படி நகர்த்தினார்கள்? இத்தனை துல்லியத்தை எப்படி அடைந்தார்கள்? ஆயிரக்கணக்கான ஆய்வுகளுக்கு பிறகும் கிசா பிரமிடு இன்றும் பொறியியல் வல்லுநர்களுக்கு ஒரு சவாலான ரகசியமாகவே நீடிக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க.